நமது தொழிலை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல பிரபஞ்சம் சொல்லும் 7 விதிகள். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வெற்றி பெற வேண்டும், தொழில் வளர வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்பதே ஆசை. ஆனால் பிரபஞ்சம் சொல்லும் சில ரகசிய விதிகளை நம்பி நடைமுறைப்படுத்தும் போது தொழிலிலும் வாழ்க்கையிலும் அசாதாரண மாற்றங்கள் வர ஆரம்பிக்கின்றன. இன்று நாம் நமது தொழிலை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல பிரபஞ்சம் கூறும் 7 தெய்வீக விதிகள் பற்றி ஆழமாக பார்க்கப் போகிறோம். பிரபஞ்சம் உங்கள் மனதில் மிக தெளிவாக 7 இருக்கும் ஆசைகளையே நிறைவேற்றும். நீங்கள் எந்த தொழிலில் முன்னேற வேண்டும், எப்படி லாபம் வேண்டும், எப்படி வாடிக்கையாளர்கள் வர வேண்டும், அனைத்தையும் தினமும் காலை 5 நிமிடம் கண்ணை மூடி தெளிவாக மனதில் படமாக உருவாக்குங்கள். சூரிய உதயம். ஒரு மனிதன் கண்களை மூடி தனது தொழில் வளர்ச்சியை கற்பனை செய்கிறான். சுற்றிலும் தங்க ஒளி. நாம் நம்பும் அதையே பிரபஞ்சம் நமக்கு திருப்பித் தரும். தொழிலை தொடங்கும் போது ஏற்படும் பயம், சந்தேகம், தடை இவையெல்லாம் நம்மை சோதிப்பதற்கான சாதாரண சிக்னல்கள் மட்டுமே. என் தொழில் நாளுக்கு நாள் முன்னேறிக் கொண்டே இருக்கிறது என்று தினமும் சொல்லுங்கள். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறுகிறது. தொழில் வளர வேண்டுமெனில் முதலில் நீங்கள் வளர வேண்டும். உங்கள் மனம் தெளிவாக இருக்கும்போதுதான் புதிய யோசனைகள் வரும். அதற்காக 10 நிமிடம் தியானம், 10 நிமிடம் எழுதும் பழக்கம், 10 நிமிடம் புத்தகம் வாசித்தல். ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர் காலை தியானம் செய்கிறார், நோட்டுபுக்கில் எழுதுகிறார். உங்கள் சுற்றத்தில் உள்ளவர்கள் உங்கள் தொழிலின் திசையை மாற்றிவிட முடியும். நம்பிக்கை இல்லாதவர்கள், நெகட்டிவ் பேசுபவர்கள், இது முடியாது என்று சொல்லுபவர்கள், இவர்கள் வளர்ச்சியை தடுக்கிறார்கள். வெற்றியை விரும்பும் மக்களிடம் இருங்கள், அவர்களிடமிருந்து சக்தி பரவும். ஒரு சிறிய கடை வைத்திருந்த மனிதன் தவறான நண்பர்கள் காரணமாக வீழ்ச்சி, பின்னர் நல்ல கூட்டத்தில் சேர்ந்ததும் அதிசய மாற்றம். நீங்கள் மற்றவர்களுக்கு தரும் சேவைகளின் தரம் உங்கள் தொழிலின் தரத்தை தீர்மானிக்கும். பிரபஞ்சத்தின் கார்மா ரூல் 1, நீங்கள் தருமான தருவீர்கள். சிறந்த சேவை, அதிக நம்பிக்கை, தானாக தொழில் வளர்ச்சி. கடை, ஆபீஸ் வாடிக்கையாளர்களுக்கு புன்னகையுடன் சேவை, மேலிருந்து பொன்னொழி. நிறம் சரித்திரம் செய்வது. தொழிலில் வெற்றி பெற நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதே மிக முக்கியம். நேரத்தை வீணாக்கும் விஷயங்கள்: mobile scroll, unnecessary outings, useless talks. ஒவ்வொரு நாளும் 3 முக்கிய வேலைகளை மட்டும் ஃபிக்ஸ் செய்து அதை நிறைவேற்றுங்கள். ஒரு டெலிவரி பிசினஸ் ஓனர் தினசரி 3 முக்கிய இலக்குகளால் ஒரு வருடத்தில் 10 மடங்கு வளர்ச்சி. நன்றி சொல்லும் ஹேபிட் பிரபஞ்சத்தின் கதவுகளை திறக்கும் மிக சக்தி வாய்ந்த வித்தை. நன்றி. தொழில் இன்னும் பெரிதாகவில்லை என்றாலும் நமக்குள்ள வாடிக்கையாளர்களுக்கு, நமக்கு உள்ள அறிவுக்கு, நமக்கு தரப்படும் வாய்ப்புகளுக்கு நன்றி சொல்லும் போது பிரபஞ்சம் மேலும் வாய்ப்புகளை கொடுக்க தொடங்கும். என்னிடம் வரும் ஒவ்வொரு வாய்ப்புக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் தொழில் வளர விரும்பினால் பிரபஞ்சம் உங்களை சோதிக்கும். சிக்கல்கள் வரும், தடை வரும். அப்போது மனம் தளராமல் நீங்கள் முன்னேறினால் வளர்ச்சியின் கதவு திறக்கத் தொடங்கும்.
இந்த 7 விதிகளை 21 நாட்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். நீங்கள் நினைக்காத அளவுக்கு தொழிலிலும் வாழ்க்கையிலும் முன்னேற்றம் வரும். பிரபஞ்சம் உங்களுடன் பேசத் தொடங்கும். நீங்கள் செய்ய வேண்டியது நம்பிக்கை, முயற்சி, நன்றி.